சினிமாவுடைய மிக பிரபலமா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பெயரை பயன்படுத்தி, அவங்க மேனேஜர் பெயரை பயன்படுத்தி சிலர் பேர் வந்து சில பெண்கள்கிட்ட உங்களுக்கு வாய்ப்பு தரேன், அட்ஜஸ்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தினாங்கன்னு சமீபத்தில் ஒரு பெ ஒரு பெரிய சர்ச்சையாகவே ஆயிருச்சு சார்.
டெய்லி ஒரு ஹீரோயினை டிஸ்கஷன் கூப்பிட்றவங்களாம் பார்க்குறது யூடியூப்லலாம் லட்சத்தில் ஒரு பிள்ளை தான் வெளியில் வந்து சொல்லுவோம். நீங்கள் டெய்லி வர சொல்லிடுவாங்க. வர சொல்லி பாதி நாள் பதினாலுனா என்ன நடக்குன்றது நீங்கள் புரிஞ்சுங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காங்க. பாதி நாள் டிஸ்கஷன் நடக்கும், பாதி நாள் அந்த ஹீரோயினை முடிச்சுருவாங்க.
டிஸ்கஷன்னு சொல்றேன்,
முடிச்சுட்டு அடுத்த சு முடிஞ்சுன்னா இது முடிப்பாங்க. அதாவது எப்படின்னா கதையை பேசி முடிப்பாங்க, ப்ராக்டிஸ் கொடுத்து முடிப்பாங்க.
கதையை பேசி முடிச்சு சீன்
அதை பேசவே மாட்டாங்க. சொல்லுங்கள் மேனேஜர், சொல்லுங்கள் மேனேஜர் பார்த்துக்கலாம். மேனேஜர் எப்படியே கூப்பிட்டு வந்துடுவான். எல்லாம் பார்த்தோன்னே அப்போ ஏதாவது ஒன்று கரெக்ட் பண்ணி விட்ருவாங்க. இதை காமிச்சு மேனேஜர் என்ன பண்ணுவான்னா, அவனா dhanush ஆஃபீஸ் போட்டிருக்காரு, வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்காரு. யாருன்னா Producer பினாமி அவருக்கு. யார் யாருக்கு தெரியும்? சொல்லியிருக்கேன், அவங்க ஃபோட்டோ கூட சிம்பிட்ட கொடுத்துருக்கேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தார் அந்த பொண்ணு யாருன்னு. எப்படியும் ஹீரோயினாக வர சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு. யாருக்கு சார்? dhanushக்கா? dhanushக்கு நான் ரெடி சார். dhanushக்கு இல்லைம்மா, dhanushக்கா எனக்கும் இவருக்குமா டைரக்டரு, Producer, Producer ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார்.
எனக்கு
dhanush வீட்டில் காலையில் எட்டரை மணிக்கு டிஃபனை சாப்பிட்டு இப்படி டிவி பார்த்துருந்தா, என்னை இரவில் நள்ளிரவில் அழைத்த dhanush. அவன் அது பேட்டி கொடுக்குறது dhanush மேனேஜர்னு சொல்லியிருக்கான். அவன் மேனேஜரே கிடையாது, முதல்ல படம் மேனேஜரே கிடையாது, அவன் மாமாக்கார். பரபரப்பானோடனே சார் நான் சொன்னேன்ல, உடனே இவன்ட்டு சொன்னேன் இந்த ப்ரொடியூசர்கிட்ட, dhanush கூப்பிட்டுருக்காரு சார், நான் சொல்லலை இந்த பொண்ணு dhanush படத்தில் நடிக்க போகுதுன்னு, நேற்று நீங்கள் நம்பலை இல்லை, இப்படி போட்டுருவாங்க.
இப்படி
என்ன இவன் மிரண்டு போயிடுவான் போது, dhanush படத்தில் நடிக்கிற பொண்ணா நேற்று வந்துச்சு, அந்த பொண்ணா யூடியூப்பில் கொடுத்துருக்கு, சரி அதையும் நம்ம ஹீரோயினாக போட்டுருவோம். ஹீரோயின் அப்படி தாவணியோடு அப்படி ஓடுற மாதிரி தாவணியை பிடிச்சிட்டு ஹீரோ பின்னாடி வருவான். இப்படி தான் இருக்கும் ஸ்டில்லு ஃபுல்லாக. இல்லைன்னா ஹீரோ அருவாளை வச்சுட்டு இப்படி நிற்பான், ஹீரோயின் இந்த ஓரமாக நிற்கும். இவங்க கதை பூரா அப்படி தான் இருக்கும். இந்த உப்மா கம்பெனி படம் பூராமே உடனே விஜய் என்ன பண்ணுறாப்புல, அஜித் என்ன பண்ணுறாப்புல, அதே இந்த பையனை வச்சு பண்ணிப்பாங்க. கண்ணில் என்னத்தை ஊற்றுனா இதெல்லாம் கண்ணு சக்கச்சவேன்னு ஒரு அருவாளோட நிற்பான். காக்கா வந்து கத்துது, நிச்சயமாக கூப்பிடுது உங்களை
எங்க சார் ஒரேடியா மேலையா
மேலேயா எதுக்குன்னு தெரியல, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. காக்கா காச்சுன்னா அப்படி சொல்லுவாங்க, பள்ளி வந்துச்சுன்னா அப்படி சொல்லுவாங்க, நாய் வந்துச்சுன்னு சார் பைரவர் வராரு, வாகனம் வந்துருச்சு,
நேரா உங்களை கொண்டு போய் எங்க இறக்கி விடுறாரு மட்டும் பாருங்க.
இறக்கி விடுறான்னு பாருங்கன்னு கடைசியில் அவன் ஓடி போயிடுவான் காசை. அந்த ஐயர் பண்ண பூஜையில் நூறு பூஜையில் எண்பது பேர் பிச்சைக்காரனாக இருப்பான், சோத்துக்கு வழி இல்லாமல். சில பேர் பிச்சை எடுக்கிற தட்டு வாங்க முடியாமல் போயிருந்திருப்பான். ஆனால் அவன் சொல்கிறது எல்லாமே நூறு ரூபா.
அதே ஐயர் வந்து இருக்க கோயில்ல அதே Producer பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு.
ஆமாம், அதே வாசல்ல இவர் வந்துட்டு நன்னா வருவேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஒரு குரூப் இருக்காங்க. இது ஒரு பக்கம் தானே. இவனுக்கு கடைசியில் மிஞ்சினது அந்த ஹீரோயினை சரி, ஹீரோயின்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறது
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
சார், இந்த சினிமாவுடைய மிக பிரபலமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பெயரை பயன்படுத்தி அவங்க மேனேஜர் பெயரை பயன்படுத்தி சிலர் பேர் வந்து சில பெண்கள்கிட்ட உங்களுக்கு வாய்ப்பு தரேன், அட்ஜஸ்ட் பண்ணு, அங்கே வா இங்கே வா அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தினாங்கன்னு சமீபத்தில் ஒரு பெ ஒரு பெரிய சர்ச்சையாகவே ஆயிடுச்சு சார். இந்த நடிகைகளுக்கு வாய்ப்பு தரேன், நடிக்க வாய்ப்பு தர்றோம், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ட்டு ஆட்டையை போடுற குரூப்பு கோடம்பாக்கத்தில் ஆண்டாண்டு காலமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க எப்படி செயல்படுறாங்க, எப்படி இவங்களுக்குலாம் பணம் வருது, எங்கேருந்து படம் எடுப்பாங்க, இல்லை படம் எடுக்கிறாங்களா எடுக்க மாட்டாங்களா, அந்த ஆஃபீஸ் ரூம்லாம் போட்டு ஒரு கெட்டப்பு செட்டப்லாம் பண்ணுறாங்களே எப்படி சார்?
படம் எடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன அப்படின்னா, அவங்களோட முதல் நோக்கம் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு வாடகை கொடுத்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நம்ம ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர்னு ஒரு ரூமில் நம்மளை டெய்லி ஒரு பத்து பேர் பார்க்க வரணும் அப்படின்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா தான். ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் போதும். ஏதாவது ஒரு பாவப்பட்ட ஒரு டைரக்டர் வாய்ப்பு கேட்குறவனை கூப்பிட்டு கதை சொல்லிட்டாங்கன்னா ஃபைன் ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னோடனே அந்த அப்பாவி அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கார்ல, அசோசியேட் டைரக்டர், பழைய ஸ்டைல் இதெல்லாம் நான் two K kids assistant director கிடையாது, நைன்டிஸ் கிட்ஸ் இருக்காங்களா அவங்க வேறு.
இப்போ எல்லாமே உப்மா கம்பெனி சார்ந்து தானே சார்?
ஆமாம், உமா கம்பெனி தான்.
ஆ,
உமா கம்பெனியில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெடி பண்ணேன்னா அதுக்கு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் கூப்பிட்டு கதை சொல்லுங்கள், இன்னும் நீங்கள் கொஞ்சம் ரெண்டு ஃபைட்டு ரெண்டு சாங் சேர்க்கணும், நல்லாயிருக்கு. உப்மா கதையை சொன்னீங்கன்னா கூட இவன் இழிச்ச வாயனான்னு பார்த்துருவாங்க.
சூப்பர் சார்.
அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் நல்லவனாக இருக்கணும், இழிச்ச வாயனாக இருக்கணும், நம்மளை ஏமாத்துறவனாக இருக்கக்கூடாது, நம்ம சொல்கிறது புரியாத மாதிரி இருக்கணும். அது மாதிரி அவன் நம்மளை நம்பணும், நம்ம படம் எடுப்போம்னு சொல்லி அவன் நம்பணும். இந்த ஒன்றரை லட்ச ரூபாய் வச்சு அவன் படம் எடுத்துருவான். இது ஒரு கார் வேணும், ஒரு காரு, ஒரு செயின், ஒரு பிரேஸ்லெட்டு, இல்லைன்னா வளையம்
கம்பல்சரி ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கணும்.
இருக்கணும். அவன் தான் ப்ரொடியூசர்னு ஏற்றுக்குவாங்க. இந்த எவனும் வந்து வாட்ச் இப்போ நம்மளை மாதிரி ஆள்லாம் போனால் ப்ரொடியூசரா இவரா
ரூம்ல எப்பவுமே ஊதுபத்தி வாசம் மனம்
அது இருக்கணும். நம்மளாம் இப்போ நான் ப்ரொடியூசராக படம் ப்ரொடியூஸ் பண்ணால் கூட ப்ரொடியூசர்னு நம்ப மாட்டாங்க சொன்னான். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா இந்த வாட்செல்லாம் கட்டக்கூடாது, இந்த காரில் எல்லாம் போகக்கூடாது, அதுக்குன்னு தனி கார் இருக்குது, அதில் போனால் தான் நம்புவாங்க.
தோற்றமே வேற மாதிரி இருக்கணும்.
செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்கோடாவோ இல்லை ஒரு பிஎம்டபிள்யூ அது மாதிரி எதாவது வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஒரு நல்ல அந்த மாருதி சீரீஸ்லாம் வாங்கக்கூடாது. பிஎம்டபிள்யூ, பென்ஸு, ஆடி, ஸோ இது இந்த மாதிரி இருந்தால் பெரிய ப்ரொடியூசர் நம்புவாங்க.
ஆடி சொகுசு கார்.
அப்போ கொண்டு போய் நம்ம நண்பர் ஒருத்தர்லாம் வந்து ஒரு ஆடி கார் இந்த மாதிரி தான் செகண்ட் ஹேண்டில் வாங்கி ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு இருந்தார். இன்ஜின் வேலை வந்து படத்தை நிறுத்திட்டார். எட்டு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க கம்பெனியில். இன்ஜின் போச்சுங்க, இன்ஜின் மாற்றணும். அந்த வண்டியை சும்மாவே ஆஃபீஸில் நிறுத்தி வச்சு அப்புறம் எடைக்கு தான் போச்சு ஒரு லட்ச ரூபாய்க்கு. இந்த மாதிரி சில பேர் அப்பாவிகள் இருக்காங்க ப்ரொடியூசர்ஸ். வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கி அவன் இன்ஜின் வேலை பார்க்குறேன் பத்து லட்ச ரூபாய்க்கு தலையில் கட்டியிருக்கான். ஆடி கார் ஐம்பது லட்ச ரூபா கார் பத்து ரூபாய்க்கு தரான்னு இவர் வாங்கிட்டார். இப்போ இன்ஜின் மாத்திரைக்கு பத்து ரூபா கேட்டிருக்காங்கன்னா வாழ்க்கையே போச்சு.
என்ன பண்ண முடியும், எடைக்கு தான் போட்டார். ஸோ இந்த மாதிரி பாவப்பட்ட Producer இருக்காங்க. அப்போ இந்த ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அந்த இது இது வந்து தீவிர உப்புமா Producer. ரெண்டு லட்ச ரூபா வச்சுருப்பாங்க, நல்லா பல பலன்னு ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு வளையம், செயின் ஒரு பத்து பவுன், இதெல்லாம் ஏற்கனவே ரியல் எஸ்டேட் பண்ணி எதாவது இடத்த விற்றுருப்பான். அவனும் இது டுபாக்கூடாக தான் இருப்பான். இங்கிட்டு ராணிப்பேட்டை இந்த பக்கத்தில் வந்து தாத்தா வாங்கி வச்ச இடமா இருக்கும், ஒரு லட்ச ரூபாய்க்கு போயிருக்கும். தாத்தா செத்த உடனே இப்போ ஹைவே ரோடு வந்துருச்சு, இது வந்துருச்சுன்ன உடனே ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு இந்த இவங்க வேறு ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இந்த பாஷ்யம் அப்பார்ட்மெண்ட்ஸு இவங்க மாதிரி ஏற்றி விட்டோடனே ஒரு லட்ச ரூபா போகிற இடம் ஒரு கோடிக்கு போயிடும்.
அப்பார்ட்மெண்ட்டுக்காரன்
திடீர்னு பார்த்தா மூணு ஏக்கர் மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பா, எருமை மாடு. திடீர்னு இடம் மூணு கோடிக்கு போனோடனே முதல்ல அவன் போகிறது நகை கடைக்கு தான். கேரளா ஜுவல்லர்ஸு, அப்புறம் வந்து இந்த இப்போ ப இந்த ஜுவல்லர்ஸு அந்த ஜுவல்லர்ஸு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்ப்பான் விளம்பரம்.
ஒரு இப்போலாம்
நாலு கடையில் பாருங்கள், என் கடைக்கு வாங்க அப்படின்னோடனே இதை பார்ப்பான். மூணு கோடி ரூபா வந்திருக்கு. நாலு கடையில் போய் பார்ப்பான். நாலு கடையில் ஒரே விலை தான் சொல்லுவான். ஒருத்தன் வந்து சேதாரம் கம்மியாக சொல்லுவான், கூலி ஜாஸ்தி சொல்லுவான்.
செய்கூலி அதிகமா சொல்லு.
ஒருத்தன் ஒருத்தன் கூலி கம்மியாக சொல்லி சேதாரம் ஜாஸ்தி சொல்லுவான். ஒருத்தன் தங்கத்தை ஆட்டையை போட்டுருவான், எண்பத்தஞ்சு டச்சு தான் இருக்கும். இப்படி எல்லா பேருமே மொத்தத்துக்கு வந்து முளை அரைக்கிறது தான். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இவர் சொல்கிறாரு ஓனருன்னு நம்ம கடைக்கு போயிடுவான். போய் ஒரு பிளேஸ் செயின்லாம் வாங்கிடுவான். அடுத்து ஒருத்தர் வருவான், அண்ணே படம் பண்ணலாண்ணே. இவனுக்கு என்னென்னா, நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எருமை ரெண்டே ரெண்டு எருமை, ஒரு பசு, ஒரு கன்று, நாலு ஆட்டுக்குட்டி வச்சுருந்தோம் தோட்டத்தில் போர் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
வைக்க போர் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
நம்மளை தேடி பெரிய பெரிய ஆள்லாம் மெட்ராஸ்லேருந்து கார் எடுத்துகிட்டு வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணலான்றவொடனே இறங்கிடுவான். அப்போ யோசிப்பான், நம்ம பொண்டாட்டிகிட்ட சொல்ல வேண்டாம், ஏன்னா இது அனாமத்தான் வந்த காசு தானே, எருமை மேய்ச்சிக்கிட்டு இருந்தவொடனே திடுக்குன்னு வந்துச்சான் இதுன்ற மாதிரி டப்புன்னு போட்டோன்னே அவங்க சொல்லுவான், ஏன்னா கேகே நகரில் ஆஃபீஸ் போட்டுருவோம், ஆஃபீஸ் இருக்காங்கன்னு. சரி கதை ஓகே நான் அவன் பார்ப்பான். அதில் சில பேர் வருவாங்க. இந்த உப்மா கம்பெனிக்குனே சில மேனேஜர் இருப்பான். சில பேர் நேராக ஆல்பத்தை கொண்டு வந்து காட்டுவாங்க. தாய்லாந்துலலாம் ஆல்பம் காட்டுவாங்க அந்த மாதிரி. அப்போ இப்போலாம் தாய்லாந்தில் ஆல்பம் காட்டுறதில்ல, செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க ஓடுங்கடான்னு. என்ன அதை பார்த்தோன்னே இவங்க இந்த படத்தில் ஹீரோயினாக ஃபிக்ஸ் ஆகியிருக்காங்க, இவங்க dhanush படத்தில். அவனுக்கு dhanushனா யாருன்னே தெரியாது. யாருக்கு?
அந்த எருமை வச்சுட்டு இருந்தோம்.
அவன் எப்பயோ சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கிறப்ப படம் பார்த்துருப்பான்.
அப்பதான் தேட்டர் சைடே போயிருப்பா.
அவனுக்கு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷமாக படத்துக்கே போயிருக்க மாட்டான். எருமைக்கு ச கழனி வைக்கிறதுக்கே அவனுக்கு நேரம் பார்த்தா எங்கேயும் படத்துக்கு போகிறது இப்போ வைக்கிறதுக்கே இருக்காது.
தவிடு புண்ணாக்கு கரெக்டாக
திடீர்னு காசு வந்தோடனே உடனே கூப்பிட்டு போய் சென்னையில் மால் தேட்டர்லாம் கூப்பிட்டு போய் அவனை காமிச்சிடுவாங்க. அவன் இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், பார்த்து முடிச்சுட்டு சொல்லுவான், இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறையா, இதெல்லாம் நான் இங்கே அங்கேயே பார்த்துருக்கேன், இங்கேயே பார்த்துருக்கேன், எதையுமே அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். காமிச்சு காமிச்சு பார்த்தோன்னே இந்த ஹீரோயின் என்ன அப்படியா, இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் ஓகே தான் அப்படியானோடனே ஷாக் ஆயிடுவான். இவன் ஹீரோவாக கனவு காண ஆரம்பிச்சான்.
திண்ணையில படுத்து திடுக்குன்னு கல்யாணங்கிற மாதிரி.
ஏண்டா எருமை மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு பார்த்தா புண்ணாக்கும் சாணியும் பாண்டுட்டு இருந்தால் திடீர்னு பார்த்தா இது கம கமன்னு ஒரு பொண்ணு வருது. நான் அடுத்த நாளே என்ன பண்ணேன்னா ஆஃபீஸ் போட பிளான் பண்ணி, அப்போ அந்த அப்பாவி டேரக்டர் என்ன பண்ணுவாப்புல, சரி கதை ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அவர் ஒருத்தர்ட்ட சொல்லுவார், அவர் ஒரு மேனேஜரை கூப்பிட்டு வந்துடுவார்.
ம்.
அடுத்த நாளே ரெடியாக, அடுத்த நாளே ஒரு ஐம்பது பேர் வந்துடுவாங்க. படம் செட்டப்பாக ரெடியாக இருப்பாங்க.
எல்லாம் அந்த செட்டப்பா ரெடியா இருப்பாங்க.
தட்டினா டீ கடையிலேருந்து ஓடி வந்துடுவாங்க. ஓடி வந்து சார் தான் மேனேஜர், இந்த படத்துக்கு இவர் பூராமே சுந்தர்சி படத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் மேனேஜராக இருப்பான். அவனை சொல்லுவாங்க, சுந்தர்சி சார் படம் ஃபுல்லாக அவர் தான். dhanush இது பார்த்தீங்கல்ல வடசென்னை, ஆமாம் கடைசியில் நின்று பார் பாருங்க, எந்த கடைசியில் dhanush ஆசிட் ஊற்றும் போது மேலே படும் பார்த்தீங்களா, அங்கே ரைட்டில் நின்று பார் பாருங்க, அது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தா இவன் ஜூனியர் ஆர்டிஸ்ட், இப்போ மேனேஜர்னு சொல்லிட்டு இருப்பான். இவர் தான் dhanush பயங்கர க்ளோஸுங்க. அவர் கூப்பிட்டு நிற்க வச்சார், நீ ஆசிட் ஊற்றுறப்ப என் பின்னாடி நில்றான்னு
படத்துல இவ்வளவு ஒர்க் பண்ணிட்டு நீ ஏன் லாஸ்ட்ல நிக்கிற, பக்கத்துல வந்து நில்லு அப்படின்னு அவரே சொன்னாரு அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு அவரே சொன்னார். இல்லை சார் நான் மூஞ்சியை காட்ட விரும்பலைன்னு என்ன சொன்னார். அப்புறம் கூப்பிட்டாரு, இவர் தான் மேனேஜரை நம்ம நல்லா பண்ணுவார். நான் அப்போ அப்போ ஆஃபீஸ் போகணுமே தான் இருக்குண்ணே, ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ், ஒரு லட்ச ரூபாவில் பாருங்கள், இதான் ரெண்டாவது மாதிரி. நீங்கள் வந்து இது இருக்கு பாருங்கள், அது என்ன, அது பிரசாத் லேப் இருக்குல்ல, அங்கே ஒரு டைம் வீடு பா அந் அந்த வீடு பார்க்குறதுக்கு ஒரு புரோக்கர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவன் போனால் எல்லாமே மூணாவது மாடியாக காட்டுறான், லிஃப்ட் கிடையாது. நான் கடை ஒரு மூணு இடத்த காட்டினேன். கூப்பிட்டையோ நீ என்ன புரோக்கரா இல்லை மூணாவது மாடி புரோக்கரா, நீ எல்லாமே மூணாவது மாடி ரெண்டாவது மாடியாக காட்டுற, லிஃப்ட் இல்லாத இடமா காட்டுற, வேறு வீடு தர வீடே கிரவுண்ட்லேயே இல்லையா அப்படின்னு போய் முதல்லன்னு சொல்லி துரத்தி விட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரமாக கூப்பிட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டு இந்த அந்த சந்தில் போங்க, இந்த ஆ அந்த வீடு எல்லாமே மேலே தான் காட்டுறான். ஏன்னா கமிஷன் அவங்ககிட்ட பேசிடுறது. அவன் பன்னெண்டாயிரம் ரூபா வாடகைக்கு அவனு வரமாட்டான் உட்காந்துருப்பான். இவங்க எல்லாத்தையும் மூணாவது மாடியாக காமிச்சு பதினஞ்சாயிரம் ரூபா வாங்கி தரேன், எனக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்துரு, இவன்ட்ட ஒரு மாதம் வாடகை. ரொம்ப அநியாயம். பலரும் இந்த மாதிரி. அப்போ ஒரு இதை பிடிச்சி மடையில் கட்டி ஒரு லட்சம் அட்வான்ஸ் ரெண்டாவது மாடியில் ஒரு ஆஃபீஸை பார்த்து அவன் தலையில் கட்டிட்டு அவன் ஒரு அமௌண்ட்டை போட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவனை நான் அடுத்த நாள் டைரக்டர் அசிஸ்டண்ட்டு அசிஸ்டண்ட்டு ஒரு அஞ்சு பேர் வந்துடுவாங்க. அப்புறம் அவன் வந்து எல்லாம் வந்து ஃபோட்டோ கொடுக்க வருவாங்க. ஒருத்தனுக்கு தெரிஞ்சால் போதும், ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்லி நடிகர் நடிகர் துணையெல்லாம் எல்லாம் அப்படியே போயிடும்.
அந்த நெட்வொர்க் அப்படியே போயிடும்.
அடுத்த நாள் பார்த்தா மிரண்டு போயிடுவான் அவன். ஹைவே ரோடு ரெண்டே ரெண்டு எருமை, ஒரு தவக்கால இது ரெண்டு இது சட்டி வச்சுட்டு உட்காந்துருந்தோம். இன்றைக்கி நம்மளை பார்க்குறதுக்கு நாற்பது பேர் வராங்க டெய்லி, முப்பது பேர் இருந்தோன்னே அவன் மிரண்டுரும்.
நம்ம
சார் ப்ரொடியூசர் உள்ளே இருக்கானே, ப்ரொடியூசர்கிட்ட பேசக்கூடாதுன்றாங்க. ரூமில் சார் நீங்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது, இங்கே உட்காந்து ஏசியை போடுங்க.
சரி, இன்னொன்னு மறந்துட்டீங்க, Producer நினைக்காமலே காஃபி டீ எல்லாம் கொண்டு வந்து இவங்களே.
அது குளிர்காலமாக இருக்கும். எல்லாம் கொண்டாந்து கொடுப்பாங்க. கொடுத்தோடனே சார் ஃபுட்டுக்கு காசு கொடுத்தீங்கன்னா மொ முதல் படத்தில் எப்படிலாம் ஏமாற்றுவாங்கன்னா, அவன் உடனே சார் லஞ்சுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா சாப்பாடு, அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, கதை டெய்லி ஃபுட்டு கொடுத்துருங்க, பேட்டா வந்து நூறு நூறுரூவா கொடுக்கணும், டேரக்டருக்கு ஒரு ஐநூறுரூவா பேட்டா. அதனால அவன் டெய்லி கலந்து விடுவான். அவனுக்கு என்ன எல்லாம் அனாமத்தாக இருந்தது தானே, அவன் வந்து விடுவான். அப்புறம் உடனே சார் ஹீரோயின் நாளைக்கு வர சொல்லுமா சார் செலெக்ஷனுக்கு அப்படின்னோடனே, ஏதாவது இந்த குரூப்பில் இருக்கிற ஏதாவது இருக்கும்ல இந்த மாதிரி ஆட்களை வர வச்சு நான் கிறங்கி அதை பார்த்தே மிரண்டு போயிடுவான்.
அடிச்சு சென்ட்டு ஹேர் ஸ்டைலு ஸ்ட்ரைட்னிங்கு கர்லிங்லாம் போட்டு வந்ததுன்னா இவன் அந்த மாதிரி பார்த்துருக்கவே மாட்டான். ஆனால் அந்த ஹீரோ ஹீரோ ஹீரோயின் அந்த வரவங்க செகண்ட் வர பசங்கள்லாம் ஆள் சூப்பராக இருப்பாங்க பிள்ளைங்களாம். வந்தோடனே சரி வந்தோடனே சார் இந்த பொண்ணு எப்படி இருக்குது, அந்த பொண்ணு இவன் அப்படியே உட்காந்துருப்பான். அருமையான மேனேஜரியா, சூப்பராக பண்ணியிருக்காப்புல. அவன் சங்கத்திலே இருக்க மாட்டான். அது அது சங்கத்தில் இருக்கணும்னு இருக்கான், ஒரு ஒரு சில பேர் இருக்காங்க, வந்துடுவாங்க. ஒன்று பார்த்த உடனே இதெல்லாம் கொடுத்தோன்னே கம்பெனி ஜ இதுவரையாக போயிடும். உடனே அவன் பார்ப்பான், டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் அடிச்சு விடுவான். ஏன்னா டெய்லி பத்து பிள்ளைங்களை பார்க்குறான், பத்து பசங்களை பார்க்குறான், எல்லாம் நம்மளை ஒரு பக்கம் பார்த்தா கெத்து, நம்மளை பார்க்க வந்திருக்காங்களா அவங்களாம், நாசமாக போனவங்களா, என்னை பற்றி தெரியுமாடா உனக்கு அப்படின்னு. பிள்ளைங்க பார்த்தோன்னே சார் Producer சார் பிள்ளைங்களுக்கு வந்து அவன் ப்ரொடியூசராக தான் தெரியும். அந்த எருமை வச்சுருந்த கதையெல்லாம் அந்த பிள்ளைக்கு தெரியாது, தெரியாது.
கோமணத்தோட கோமியம் முடிச்ச கதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கோட்டு சூட்டு போட்டு பில்லா ரேஞ்சில் உட்காந்துருக்காருன்ட்டு.
உட்காந்துருப்பாரு, அப்படியே உட்காந்துன்னா அப்புறம் ஒரு ஒரு வாரத்தில் அவன் பழகிடுவான் டீசெண்டாக பேசுறது.
ஓகே,
சில பேர் பேசவே மாட்டாங்க, பேசினா வந்து அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சு போயிடும்.
மாட்டிப்போன்ட்டு.
ஓ இவன் விழுப்புரத்துக்காரன், இவன் வேலூர்காரன் கண்டுபிடிச்சிருவாங்க. அதை பேசவே மாட்டான். சொல்லுங்கள் மேனேஜர், சொல்லுங்கள் மேனேஜர் பார்த்துங்க. மேனேஜர் எப்படியே கொண்டு வந்துடுவான். எல்லாம் பார்த்தோன்னே அப்போ ஏதாவது ஒன்று கரெக்ட் பண்ணி விட்ருவாங்க. கரெக்ட் பண்ணி விட்டோடனே இப்படி போய்கிட்டு இருக்கும் கதை. இதை காமிச்சு மேனேஜர் என்ன பண்ணுவான்னா, அவனா dhanush ஆஃபீஸ் போட்டிருக்காரு, வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்காரு.
ம்.
யாருன்னா Producer பினாமி அவருக்கு. யார் யாருக்கு தெரியும்? சிம்புக்கு கதை எழுதிட்டு இருக்காங்க, சிம்பு தான் ஹீரோ, ஆனால் வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்காரு. சார் எந்த பேப்பர்லேயும் வரலையே சார்.
சரி.
தவறே பினாமியாக வச்சு இவர் யார் தெரியுமா? அவர் இவர் வேறு, இவரை வச்சு இப்போ கதை கேட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் ஆஃபீஸ் சேஞ்ச் ஆகும். சொல்லியிருக்கேன், அவங்க ஃபோட்டோ கூட சிம்புட்ட கொடுத்துருக்கேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தார் அந்த பொண்ணு யாருன்னு. எப்படியும் ஹீரோயினாக வர சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு. யாருக்கு சார்? தனுஷ்கா? தனுஷ்க்கு நான் ரெடி சார். தனுஷ்க்கு இல்லைம்மா, தனுஷ்கா எனக்கும் இவருக்குமா.
எனக்கு
டைரக்டரு டைரக்டர் சில நேரத்தில் வேணான்றேன். Producer Producer ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அது பார்த்துட்டு டென்ஷன் ஆயிடும். தனுஷ்னா கூட பரவாயில்ல, மேனேஜர் மேனேஜர் ஃப்ரெண்டுலாம் என்னடா இது என்ன இதான் நடத்துகிறேன், டென்ஷன் ஆகி போய் ஏதாவது யூடியூப்பில் போய் அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்னு ஏதாவது சொல்லி இது இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கும். அப்புறம் பெண் உரிமை ஆர்வலர்கள் அவங்களாம் வருவாங்க, அடித்து துவைச்சி தனுஷை போட்டு துவைச்சி விடுவாங்க. dhanush டிஃபன், dhanush வீட்டில் காலையில் எட்டரை மணிக்கு டிஃபனை சாப்பிட்டு இப்படி டிவி பார்த்துருந்தா, dhanush சொன்னதுனால தான் நான் வந்தேன், என்னை என்னை இரவில் நள்ளிரவில் அழைத்த dhanush.
பாவம்
அவன் அது பேட்டி கொடுக்குறது dhanush மேனேஜர்னு சொல்லியிருக்கான். அவன் மேனேஜரே கிடையாது, முதல்ல படம் மேனேஜரே கிடையாது, அவன் மாமாக்காரன். அவன் நள்ளிரவில் அழைத்த அழைத்த dhanush manager வாய்ப்பு வேண்டும் வேண்டுமென்றால் மூன்று மணி வரை இருக்க வேண்டும் அப்படின்லாம் இவங்க யூடியூப்ல தம்ப்நெயில் வச்சு தான் பல பேர் தம்ப்நெயில் வச்சு பேட்டி கொடுக்குறவனை ஜெயிலுக்கு அனுப்புறதெல்லாம் இவங்க தான், யூடியூப்காரன் தான்.
ஐயோ, நம்ம வார்த்தை தமிழ்ல பார்த்து பயந்து செத்துருவாரு.
தம்ப்நெயில் வச்சு விட்றது எதையாவது ஒன்று இவங்களா ஒன்று வச்சு விட்ருவாங்க. வச்சு விட்டு கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அலைய விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி கும்பல். உடனே அடுத்து வச்ச உடனே பரபரப்பாயிரும். பரபரப்பானோடனே சார் நான் சொன்னேன்ல, உடனே இவன்ட்டு சொன்னேன், இந்த ப்ரொடியூசர்கிட்ட dhanush கூப்பிட்ருக்காரு சார், நான் சொல்லலை இந்த பொண்ணு dhanush படத்தில் நடிக்க போகுதுன்னு, நேற்று நீங்கள் நம்பலை இல்லை, இப்படி போட்டுருவாங்க.
இப்படி
உடனே இவன் மிரண்டு போயிடுவான். dhanush படத்தில் நடிக்கிற பொண்ணா நேற்று வந்துச்சு, அந்த பொண்ணா யூடியூப்பில் கொடுத்துருக்கு, சரி அதையும் நம்ம ஹீரோயினாக போட்டுருவோம். இப்படி உருட்டி இருட்டி அப்படியே ஓட்டுவாங்க. டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் அவன் வருவான், சாப்பிடுவான், டிஸ்கஷன் வாங்க, வாய்ப்பு கேட்டு வருவாங்க. அவன் குழு குழு குழுன்னு உட்காந்துருப்பான் ஏசியை போட்டு போட்டு. அது ஒரு பத்து லட்ச ரூபா போட்டும், எருமை வித்த காசு தானே. நம்ம டெய்லி பத்து பிள்ளைங்க பார்க்குறோம், பிள்ளை பசங்களை பார்க்குறோம், அதில் ஒன்று ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துடுது. இப்படியே அவன் லைஃப்பில் போயிட்டுருப்பான். இப்படியே அஞ்சு மாதம் ஆயிரும். படத்துக்கு ஒரு விளம்பர டிசைன் ஒருத்தன் வருவான். அவன் டிசைன் பண்ணி ஏதாவது ஒரு ஹீரோ ஹீரோயின்னு பேருக்கு இதில் உப்மா கம்பெனியில் என்ன பண்ணேன்னா, முதல்ல அவங்க புக் பண்ணுறது அஜித்து விஜயின்னு ரேஞ்சுக்கு போக மாட்டாங்க. போண்டாமணி, அப்புறம் வந்து இந்த நீங்கள் பார்த்துட்டு மண்டை மண்டையாக போட்டிருப்பாங்க தெரியுமா விளம்பரத்தில். ஹீரோ எவனே தெரியாது, ஹீரோ யாருன்னே தெரியாது. ஆனால் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம்புலி இவங்களை புக் பண்ணிடுவாங்க. சிங்கம்புலி அப்புறம் விஜய் டிவியில் நடிக்கிறவன் அவன்லாம் போட்டு ஆளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் அட்வான்ஸை கொடுத்து புக் பண்ணிடுவாங்க படத்துக்கு. அஞ்சு நாள் காமெடி சீன்னு சொல்லி இவங்க படத்தை பூரா போட்டு டிசைன் பண்ணி ஒரு பெரிய படம் மாதிரி காட்டிடுவாங்க. இவர் சிங்கம்புலி இருக்காப்புல காமெடிக்கு, இந்த பக்கம் பார்த்தா இந்த இவன் ஒருத்தர் இருப்பானே காக்கா கோபால்னு ஒருத்தன், இவர் இருக்க இவர் தெரியுமில்ல காக்கா கோபால் அப்படி. இந்த மாதிரி ஒரு பத்து பேரை பிடிச்சி ஆயிரம் ஆயிரம் ரூபா அட்வான்ஸை கொடுத்துருவாங்க. சிங்கம்புலிக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு ரவுண்டாக போட்டுருவாங்க. போட்டு இவர் நடிக்கிறார். அந்த சிங்கம்புலிலாம் கொஞ்சம் பெருசாக போட்டுருவாங்க, ஏன்னா நோன் ஃபேஸ் கொஞ்சம் பெருசாக போட்டு ஹீரோ ஹீரோயின் ஹீரோயின் அப்படி தாவணியோடு அப்படி ஓடுற மாதிரி தாவணியை பிடிச்சிட்டு ஹீரோ பின்னாடி வருவான்.
தெரிஞ்ச முகமா இருந்தா அப்படி பில்டப் பண்ற
இப்படி தான் இருக்கும் ஸ்டில்லு ஃபுல்லாக. இல்லைன்னா ஹீரோ அருவாளை வச்சுட்டு இப்படி நிற்பான், ஹீரோயின் இந்த ஓரமாக நிற்கும். இவங்க கதை பூரா அப்படி தான் இருக்கும். இந்த உப்மா கம்பெனி படம் பூராமே உடனே விஜய் என்ன பண்ணுறாப்புல, அஜித் என்ன பண்ணுறாப்புல, அதே இந்த பையனை வச்சு பண்ணியிருப்பாங்க. கண்ணில் என்னத்தை ஊற்றுனா இதில் கண்ணு சக்கச்சவேன்னு ஒரு அருவாளோட நிற்பான் வெட்டுற மாதிரி.
மெட்ராஸ் ஆகி வந்திருக்கு போஸ்.
ஆமாம், பின்னாடி ஹீரோயின் ஓடி வரும் வயக்காட்டில். இந்த மாதிரி பார்த்து ஒரு டைட்டில் போட்டு ஒரு படத்தை, இல்லை அம்மன் படம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுருவாங்க. போட்டு போஸ்டர் அடித்து ஒட்டிடுவாங்க. அது இறக்கி விடுங்க சார், ஒரு ஐம்பதாயிரூவாய்க்கு போஸ்டர் அடி ஓட்டு,
வயக்காடும் வனிதாவுமா?
ஆமாம் அப்படின்னு சொல்லி எதாவது போட்டு ஏதாவது ஒன்று போட்டு விட்ருவாங்க. போட்டு அந்த ஹீரோயினை டெய்லி ஆஃபீஸ்க்கு வர வச்சுருவாங்க. இவங்க எடுக்கிறது இந்த படம் ஹாலிவுட் படம், இது அந்த இப்போ ஜேம்ஸ் கேமரன் கூட அவ்வளோ நாள் எடுத்துருக்க மாட்டாப்புல ஹீரோயின் வச்சு. இவங்க டெய்லி வர சொல்லிடுவாங்க ஆஃபீஸ். வர சொல்லி பாதி நாள் பதினாலுனா என்ன நடக்குன்றது நீங்கள் புரிஞ்சுங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காங்க. பாதி நாள் டிஸ்கஷன் நடக்கும், பாதி நாள் அந்த ஹீரோயினை முடிச்சிருவாங்க.
டிஸ்கஷன்னு சொல்றேன்.
முடிச்சுட்டு அடுத்த சு முடிஞ்சுன்னா இது முடிப்பாங்க. அதாவது எப்படின்னா கதையை பேசி முடிப்பாங்க, ப்ராக்டிஸ் கொடுத்து முடிப்பாங்க.
கதையை பேசி முடிச்சு சீனு
முடித்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நாள், ஏன்னா பணம் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆஃபீஸ் வாடகை வேறு ஏறிக்கிட்டே போயிட்டுருக்கு.
கேமராவையும் காட்ட மாட்டாங்க, ஷூட்டிங்கையும் காட்ட மாட்டாங்க.
கடமாட்டாங்கன்னா ஒரு அஞ்சு நாள் முதல் ஷெடியூல்னு போடுவாங்க. இங்கே குற்றாலம்,
அதுவும் டூ அவர் காசுல ட்ரிப்
ஆமாம், அவன் எல்லாம் டூர் போடுவாங்க. பெரிய இழிச்சா மாட்டினான்னா மலேசியா ஃபஸ்ட்டு ஷெடியூல்னு போட்டுருவாங்க. Producer காசில் இவங்க சுற்றி பார்க்குறது. இல்லைன்னா இங்கே குற்றாலம் போடுவாங்க, இல்லைன்னா இங்கே கூமாப்பட்டி. சார் கூமாப்பட்டி பயங்கரமாக வந்துகிட்டு இருக்குது சார், ஏகப்பட்ட டூரிஸ்ட் வரோம், அங்கே தான் நம்ம ஃபஸ்ட்டு ஷார்ட்டே வைக்கிறோம், அங்கே ஒரு முனியாண்டி கோயில் இருக்குது, அங்கே தான் பூஜை போட்டு ஆரம்பிக்கிறோம்னு அங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. வேனிங்கன்னு யூனிட் வேன்லாம் கூப்பிட்டு ஊரே கலகலன்னு இருக்காங்க. கலகலன்னு ஆளுக்கு கொஞ்சம் அட்வான்ஸை போட்டு டே டேரக்டர் ஒரு அமௌண்ட்டாக போட்டுருவாப்புல, ஒரு ஐம்பதாயிரரூவா போட்டு எல்லாம் போட்டு முடிச்சோடனே உடனே அந்த ஐயர் வச்சுருப்பேன். அந்த ஐயருக்கு தான் தெளிவாக தெரியும் எவன் பையில் காசு இருக்குன்னு. புரியுதா அவங்களுக்கு? வந்தானே பூஜை போட்டோன்னே கண்டுபிடிச்சிடும். மூஞ்சியை பார்த்தோன்னே இழிச்சவன் இவன் தான்டா ப்ரொடியூசராக இருக்கணும், கேனக்கூக மாதிரி இருக்கான், இவன் தான் ப்ரொடியூசராக இருக்கணும், கிராமத்துலேருந்து வந்திருக்கான் அப்படின்னு.
மாட்டினான்டா பம்பர கட்ட பண்ண
அவன் அன்னைக்குன்னு பார்த்து புது ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டிருப்பான், ஒயிட் அண்ட் ஒயிட்டு அது ஷூலாம் போட்டு வந்தோடனே கண்டுபிடிச்சிடான். நேற்று தான் எங்கேயோ போய் மாலில் வாங்கியிருக்கான், ஷூ எல்லாம் வாங்கியிருக்கான்னு தெரிஞ்சு வெறும் இவன் தான் ப்ரொடியூசர்னு முடிவு பண்ணிடுவாங்க.
வாங்கியிருக்கான் எல்லாமே.
முடிவு பண்ணணும். இதனால தான் ஏவிஎம் சரவணன்லாம் கையை கட்டினதோடு அப்படியே வீட்டிலே இருக்கார், வெளியே வரதே இல்லை. இது மாதிரி அதன்னா இன்னைக்கு நீலாம்பரியா அந்த மாதிரி பத்து வருஷமாக வீட்டுக்குள்ளேயே இருக்கார், வெளியே வரல.
படமே பண்றது வீட்டுக்குள்ளே.
ஏன்னா வெளியே போனோன்னா இவங்களெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும், பார்த்தோம்னா நம்ம உயிர் வாழ் எல்லாம் ப்ரொடியூசர்னு சுற்றிட்டு இருக்கார். அது மாதிரி இது சத்யஜோதி ஃபிலிம்ஸ்லாம் தியாகராஜன் சார்லாம் வெளியே வர்றதில்ல, ஆஃபீஸு வீடு இதுதான். இவங்களை பார்த்தாலே அமைதியாக காரணமே இந்த ப்ரொடியூசர் தான்.
பெரிய நிறுவனங்கள் எல்லாமே அப்படியே அமைதியானது காரணமே
புது பேண்ட்டு சட்டை ஷூவெல்லாம் வாங்கி போட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்தோடனே பூஜை போட்டோன்னே அந்த ஐயர் என்ன பண்ணுவான், கரெக்டாக மாலை போடுவான். எவன் இழிச்சவன் என்ன ஆடு வெட்ட போகிற ஆடு நல்லா போட்டு எல்லாம் போட்டு முதல் ஷாட்டே பயங்கரமாக வச்சுட்டு, சார் ஏதோ ஒரு சொல்லுவாங்க, பள்ளி காலுக்கு அடியில் வந்துருச்சு சார்,
சக்சஸ் சார் படம்.
நிச்சயமாக நூறு நாள் சார், இந்த காலத்தில் எதுவும் ஓடுறதில்ல, உங்கள் படம் ஓடுது சார், பெரிய நன்னா ஒரு வேல் அப்படின்னா டப்புன்னு இந்த மூதேவி எதை எதை இடம் வித்த காசு வச்சிருக்கல, டப்புன்னு கையை விட்டா நல்ல வேளை மோடிஜி ரெண்டாயிரம் ரூபா நோட்டை ஒழிச்சார். நிறையா பேர் ஏமாந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய் தூக்கி போட்டுருவாங்க.
வேற வழி இல்லாம இப்ப சேஞ்சா வாங்க முடியும், வந்தது வந்துடுச்சு போட்டது.
ஐநூறுரூவா ஆமாம் வந்துச்சுன்னா ஐநூறாயிரத்தை போடுவாங்க. அவர் வாங்கிட்டு பேஷா அவர் வேலுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். காக்கா வந்து கத்துது, நிச்சயமாக கூப்பிடுது உங்களை அப்படின்னு.
எங்க சார் ஒரே மேலையா
மேலேயா எதுக்குன்னு தெரியல, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. காக்கா கத்துச்சுன்னா அப்படி சொல்லுவாங்க, பள்ளி வந்துச்சுன்னா அப்படி சொல்லுவாங்க, நாய் வந்துச்சுன்னு சார் பைரவர் வராரு, வாகனம் வந்துடுச்சு,
நேரா உங்களை கொண்டு போய் எங்க இறக்கி விடுறாரு மட்டும் பாருங்க.
இறக்கி விடுறான்னு பாருங்கன்னு சொல்லி கடைசியில் அவன் ஓடி போயிடுவான் காசு. அந்த ஐயர் பண்ண பூஜையில் நூறு பூஜையில் எண்பது பேர் பிச்சைக்காரனாக இருப்பான், சோத்துக்கு வழி இல்லாமல். சில பேர் பிச்சை எடுக்கிற தட்டு வாங்க முடியாமல் போயிருந்திருப்பான். ஆனால் அவன் சொல்கிறது எல்லாமே நூறு நாள்.
அதே ஐயர் வந்து இருக்க கோயில்ல அதே Producer பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு.
ஆமாம், அதே வாசல்ல இவர் வந்துட்டு நன்னா வருவேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஒரு குரூப் இருக்காங்க. இது ஒரு பக்கம் தானே. இவனுக்கு கடைசியில் மிஞ்சினது அந்த ஹீரோயினை சரி, ஹீரோயின்ட்ட டிஸ்கஸ் பண்ணது தான், கதையை டிஸ்கஸ் பண்ணது தான் மிஞ்சும். எப்படி ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இறக்கி விட்ருவாங்க. இதுக்கடா ஐம்பது லட்சம் செலவு வச்சிங்கன்ற மாதிரி இருக்கும். பல பேர் சாப்பிட்டு போயிடுவான் பிரித்து. கடைசியில் ஏமாறுறது யாருன்னா அந்த டைரக்டராக இருந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளி நல்ல கதை வச்சுருக்கோன்ற பாருங்க, அந்த கதையை பற்றி கடைசி வரைக்கும் எவனுமே பேச மாட்டான். ஐயரும் பேச மாட்டான், இந்த ப்ரொடியூசரும் பேச மாட்டான். இவன் அப்படியே கடைசியில் படம் பூஜை இது இந்த அட்டையை வச்சுக்கிட்டு அலையிற ஏகப்பட்ட அசோசியேட் டைரக்டர் இன்னும் நண்பர்கள் இருக்காங்க. படம் பூஜை போட்டோம், இதுதான் ஃபஸ்ட்டு லுக்கு, ஃபஸ்ட்டு லுக்கோடு வாழ்க்கை போயிடும்.
அதுதான் லாஸ்ட் லுக்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் வாத்தியார் வேலை பார்த்துருக்காப்புல. திடீர்னு நாற்பது வயசில் கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு. இல்லைன்னா நாசம்தான். வேலை பார்த்து பிள்ளை குட்டியோடு இருக்காப்புல இப்போ அருப்புக்கோட்டையில் வாத்தியார் வேலை பார்த்துருக்காப்புல. இப்போ நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வயசு ஆச்சு, பிள்ளைங்கள்லாம் பெருசாகிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நினச்சாலும் திடுக்குதுன்றாப்புல. அங்கே இருந்திருந்தேன்னா நான் ஏழு மாதத்தில் பிச்சை எடுத்து தான் செத்துருப்பேன், நல்ல வேலை வந்துட்டேன், எப்படி ஏமாற்றிட்டாங்க என்னைன்னு. இப்போ இந்த Producer பார்த்தீங்கன்னா திருப்பி போவான் கொஞ்ச நாள் கழிச்சு, இருக்கிற இடம் இருக்காது, ஊரில் ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு சரக்கை போட்டுக்கிட்டு அப்படியே திருப்பி ஒரு நாலு மாடை வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம். எப்படி இருந்தால் தெரியுமா அண்ணன் ப்ரொடியூசராக இருந்தாருன்னு. இப்படி தான் இதுதான் உப்மா கம்பெனியோட ஒரு ஸ்டைல். இன்னும் நிறைய உப்மா கம்பெனி டெய்லி ஒரு ஹீரோயினை டிஸ்கஷன் கூப்பிட்றவங்களாம் இருக்கும். அதை நீங்கள் பார்க்குறது யூடியூப்லலாம் லட்சத்தில் ஒரு பிள்ளை தான் வெளியில் வந்து சொல்லும். நிறையா பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி ஹீரோயின் அந்த கனவுலே வாழ்ந்து வாழ்ந்து படமே எடுக்கலை போலின்னு தெரிஞ்சவுடனே சூசைட்லாம் பண்ணியிருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஹீரோயின் ஆகிறேன் ஹீரோயின் ஆகிறேன்னு அந்த டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டரும் அந்த டைரக்டரும் அந்த ப்ரொடியூசரும் சொல்லிட்டு ஒருத்தனும் நாசப்படுத்தி கடைசியில் சூசைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆறு மாதம் ஒரு வருஷமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியில் படம் எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, அது ஒரு கதாநாயகி கனவுல வாழ்ந்து இறந்த பிள்ளைங்களாம் இருக்குது. இப்படி அதாவது சினிமாவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா பெரிய வரலாறே இருக்கும், தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சில உப்புமா கம்பெனிலாம் இருக்குது. வெறும் ஒரு லட்ச ரூபா ஆஃபீஸ் மட்டும் போடுங்க, ஆறு மாதத்துக்கு ஆஃபீஸ் நடத்திடுவாங்க. எவனா பிடிச்சி ஒருத்தன் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவான், ஒருத்தன் இது வாங்கி கொடுத்துருவான், ஆஃபீஸே கலகலன்னு இருக்கும்.
எப்பவுமே உட்காந்துருப்பாங்க, பேசுவாங்க.
எப்பயுமே பத்து பேர் உட்காந்துருவாங்க, பேசிப்பாங்க, அது பார்ப்பாங்க, இதை பேசுவாங்க, dhanush விஜய்ன்வாங்க, சிம்புன்வாங்க, இதுன்னுவாங்க, அதுன்னுவாங்க, சிம்பு அடுத்த படம் அண்ணனுக்கு தான் பண்ணுறாருன்னுவாங்க. இது சிம்புக்கு தெரியுமாடான்னா இல்லை
எனக்கு தெரியும் எனக்கு தெரிஞ்சே சார் பல பேரு சிம்புட்ட கால் சிம்புட்ட பேசியாச்சு, கதெல்லாம் ஓகே ஆயிடுச்சு பண்ணணும்னு. ஆனா சிம்பு சைட்ல கேட்டா அப்படி ஒரு யாருன்னே தெரியாது.
போகிற வரவன் எதாவது சொல்ல வேண்டியதாங்க, எதையாவது வாயில் வந்தது சொல்ல.
வாய் ஆனா உஷாராயிட்டாங்க சார். ரஜினி பேர்லாம் யாரும் சொல்றது இல்ல,
இல்லை அது தெரிஞ்சு மக்களுக்கு ரஜினி விஜய் அஜித் வரைக்கும் சொல்ல மாட்டாங்க, சிம்பும் dhanush உம் சொல்ல மாட்டாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்போ ரொம்ப ரேர். இப்போ எவனா வேறு ஏதாவது டுபாகூர் மேனேஜராக இருப்பான், dhanush பேரை சொல்லியிருக்கான், அந்த பிள்ளை dhanush ரசிகர்னு சொல்லியிருக்கோம், சரி இதை வச்சு தூக்கிடலான்னு பார்த்துருப்பாங்க.
பாவா dhanush manager புலம்புறா, ஐயோ நான் பாட்டு செவனேன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என் பேரை பயன்படுத்தி ஒருத்தர் ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காமன்னு அவர் பதறாரு.
இது பதறி என்ன பிரயோஜனம், இப்படி ஒரு பரம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அது இருக்கதான்.
இப்படி உப்புமா கம்பெனிகளோட கதையை எடுத்தால் ஊருப்பட்ட கதை நிறையா இருக்கும். அதில் ஊறி போன ஒரு கதை தான் அந்த கதைங்கும் போது நம்ம இன்னொரு நாள் அதை எடுத்து பேசுவோம் சார். எனிவேஸ் எல்லாம் ஒரு அவேர்னஸ் தான். சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கட்டும். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.